ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஒரு தப்பு இல்லை. கொடுக்குறாங்க, நீங்க வாங்கிக்கிறீங்க. ஆனா நான் என்ன உங்ககிட்ட விண்ணப்பிக்கிறேன்னா, இப்ப நீட் தேர்வு எடுத்துக்கங்கம்மா. நீட் வேணாம்,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நீட் வரக்கூடாது தமிழ்நாட்டுக்கு, நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். பரவாயில்ல, நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி நம்மளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குது, அதனால பெண்களுக்கோசம் நல்லா பண்றாங்க. நான் மோடி ஐயா என்னெல்லாம் பண்ணினாருன்னு எடுத்தும் சொன்னேன். ஆனா இத்தனை செய்யக்கூடிய மோடி ஐயா, நான் தான் உங்களுக்கு இதை கொடுத்தேன், எங்க கட்சியில தான் நீங்க இருக்கணும்னு சொல்லலை. ஆனா நம்ம இங்க ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு வேற கட்சியில போய் சேர்ந்துருவியா பாத்துறேன் உன்னை அப்படின்னு நம்ம ஊர்க்காரங்களே வச்சு சொல்ல வைக்கிறாங்க. சொல்ல வைக்கிறாங்களா இல்லைங்களா? நீங்க தைரியமா சொல்லாதீங்க, கேமரா வேற இருக்கு, நாளைக்கு வந்துருவாங்க உங்க வீட்டுக்கு, ஏய் சொன்னே அடி அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி அமைதியா இருங்க. ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஒரு தப்பு இல்லை. கொடுக்குறாங்க, நீங்க வாங்கிக்கிறீங்க. ஆனா நான் என்ன உங்ககிட்ட விண்ணப்பிக்கிறேன்னா, இந்த நாடு முன்னேற்றம் அடையணும், நம்ம பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடாது. சரம் மாதிரி எங்க பாரு சாராய கடை இருக்குது, நம்ம பெண்கள் ராத்திரி வேளை அந்த பக்கம் நடந்து போனாலே குடிச்சிட்டு படுத்துட்டு கிடக்கிறத பார்த்தா நம்மளுக்கு அண்ணனோ தம்பியோ நம்ம வீட்டுக்காரரோ இல்லை அப்பாவோ என்னங்க நம்ம நாட்டுல சாராயம் இருந்துட்டு இருந்துச்சு, இப்போ போதைப் பொருள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். அந்த ஆயிரம் ரூபா மாத்திரம் நம்மளை வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் வச்சிருமா? வச்சுக்கோங்க, இன்னைக்கு தேவைக்கு நம்மளுக்கு எடுத்துக்கிறோம். ஆனா எதிர்காலத்தை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய கடமை தமிழ் பெண்களுக்கு கட்டாயமா இருக்கு. இருக்கா இல்லைங்களா? நம்ம தமிழ்நாட்டுல தாய் குலம் எப்பொழுதுமே ஒரு வாக்களிச்சுச்சுன்னா அந்த வாக்கு தான் நம்ம அரசியல்ல நம்மளுக்கு முன்னெடுத்துட்டு போகுது. பெண்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ தமிழ்நாட்டுல, அதை வச்சுதான் அரசியலே நடக்குது தமிழ்நாட்டுல. நீங்க சரியா யோசிச்சுக்கிட்டு இந்த நாட்டுல நல்ல நாடா இருக்கணும், நம்ம மக்கள் எல்லாரும் தைரியமா முன்னுக்கு வரணும், படிக்கணும். இப்ப நீட் தேர்வு எடுத்துக்கங்கம்மா. நீட் வேணாம், நீட் வரக்கூடாது தமிழ்நாட்டுக்கு, நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னா சொன்னாங்களா? இப்போ சொல்லிட்டு தான் இருக்காங்க. கிராம கிராமமா போய் பாருங்க, வாய்ப்பே இல்லாத ஏழை மக்களுடைய வீட்டுல இருந்து பெண்கள், சின்ன பெண்கள் எல்லாம் முன்னாடி வந்து சொல்றாங்க, எனக்கு நீட் இல்லைன்னா நான் மெடிக்கல் காலேஜ் வாய் வாச கதவு கிட்ட கூட போக முடியாது, கேட்டு கிட்ட கூட போக முடியாத நிலைமை எங்களுக்கு. ஆனா இன்னைக்கு எனக்கு நீட்டு மூலமா வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நானும் எம்பிபிஎஸ் படிச்சு ஒரு கிராமத்துல ஒரு கிரா டாக்டரா எங்க கிராமத்துக்கே போவேங்குது அந்த பொண்ணு. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க கிராமத்துலேருந்து பெண்ணை கூட்டிட்டு போறாங்க. மதுரை போல ஒரு டவுன்ல போய் ஒரு பெரிய மால், இப்பெல்லாம் மால்ல நம்ம முன்னாடிலாம் சந்தைக்கு போவோம், இல்லை ஒரு பக்கத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஐயா கடை வச்சிருப்பாரு, அவர்கிட்ட போய் துணி வாங்குவோம், இல்லை ஜவுளி எடுக்கணும்னா ஒரு பக்கம் கொஞ்சம் பெரிய கடைக்கு போவோம். இப்போ அப்படி இல்லைங்களே, எல்லாரும் மாலுக்கு போயிடுறாங்க. அந்த மாலில் தானே எல்லாம் இருக்கு. மாலுக்கு போய் நின்னப்போ இவர் வாங்குற மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு அம்மாவும் அந்த பொண்ணும், வயசுல இருக்கிற ஒரு பொண்ணு வந்திருக்குது. அந்த பொண்ணு சொல்லுது அவங்க அம்மா கிட்ட, வேணாம்மா வேணாம், பரவாயில்ல, இவ்வளோ செலவு பண்ணாத, நீ உன் கையில் வச்சுக்க பணத்தை. ஏண்டி நீ அப்படியே ஏன் சொல்ற, நீ போற பெரியவங்கெல்லாம் படிக்கிற காலேஜுக்கு உனக்கு நீட்டு தேர்வு மூலமா கிடைச்சிருச்சு சீட்டு. அங்க நாலு பிள்ளைங்களோட இருக்கும்போது நீ நல்ல சல்வார் கமிஸோ சூட்டோ ஏதோ போட்டுக்கணும் இல்லை, நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போனோம் இல்லையாம்மா, அதனால நான் உன்னை நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன். இல்லைம்மா வேணாம்மா, உன் கையில் இருக்கிற பணத்தை நீ என் மேலே செலவழிக்காத, நான் படித்து நல்லவளை வரணும் சரி, ஆனால் நீ பண்ணாத. கெஞ்சது இந்த பெண். ஆனாலும் அந்த தாயார் வாங்கி கொடுக்குறாங்க. இவர் கேட்டுட்டு மனம் வேதனை, ஆனால் சந்தோஷம். வாய்ப்பு கிடைச்ச அந்த ஒரு பெண் நீட்டு மூலமா கிராமத்துலேருந்து வந்த பெண்ணு நீட்டு மூலமா இன்னைக்கு மெடிசன் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த தாயாரும் தான் கையில இருக்கக்கூடிய கொஞ்சம் பணம் ஏதோ சேமித்து வச்சிருக்கிறத வச்சுட்டு கடைக்கு வந்துட்டாங்க, வாங்குறாங்க, துணி வாங்கி கொடுக்குறாங்க. நீ போமா போய் படிச்சுட்டு வா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷன்றாங்க. எனக்கு மனசு உருகிடுச்சுங்க. அந்த தாய் அந்த பெண்ணுக்கோசம் பண்றாங்க. அந்த பெண் தன் பலத்தின் மூலமாக நீட் தேர்வுல பாஸ் ஆகி இன்னைக்கு மெடிசன் படிக்கணும்னு வராங்க. அந்த தாயும் உணருது அதை. இது எதனால வாய்ப்பு கிடைச்சது? மெடிசன் காலேஜ், மெடிக்கல் காலேஜில் போய் ஒரு அட்மிஷன் வாங்கணும்னா ஐம்பது லட்சம் வெய் முதல்ல, வருஷா வருஷம் பத்து லட்சம் போடு உன் பொண்ணு படிக்கணும்னா அப்படிங்கிற அந்த நிலைமை போய் இன்னைக்கு கிராமத்துல இந்த ஏழை பெண்கள் கூட மெடிக்கல் காலேஜில் போய் அட்மிஷன் வாங்குறாங்கன்னா எப்படி முடிஞ்சது? அது நீட் தேர்வால முடிஞ்சது. மோடி ஐயா எடுத்துட்டு வந்த நீட் தேர்வு. அதுக்கு இங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் எதிர்ப்பு. ஏன் எதிர்ப்பு? நிறைய பணத்தை போட்டு காலேஜ் ஆரம்பிச்சிடுறாங்க. எங்க காலேஜ் நடக்கணும்னா எனக்கு வேணும் பணம், போட்ட முதலீடு எடுக்கணும்ல, அதனால வெய்யி, நீ ஏழையா இருந்தா என்ன, பணக்காரனா இருந்தா வெய்யி பணம், அப்ப அட்மிஷன்ங்கிறாங்க. நம்ம போக முடியுமா? நம்ம பிள்ளைங்க அந்த மாதிரி பணம் கொடுத்து படிக்க முடியுமா? அதனாலதான் மோடி ஐயா சொன்னாரு, எல்லாருக்கும் ஒரே சட்டம், ஏழையும் சரி பணக்காரனும் சரி அந்த பரீட்சையை பாஸ் ஆளுக்கு கொடுக்கணும். கேபிட்டேஷன் ஃபீஸ்ன்ற பேர்ல மூட்டை மூட்டையா பணம் வாங்காத. நாட்டுல எத்தனையோ டாக்டர் தேவை, நர்ஸுகள் தேவை. ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு போய் அட்மிஷன் பண்ணா டாக்டருக்கு தரமான டாக்டர்கள் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. இது ஓபன் பண்ணது யாருங்க?
மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு அந்த மெடிக்கல் காலேஜுக்கு ஓபன் பண்ணது யாருங்க? அந்த நீட்டு தேர்வுக்கு இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அப்போதைக்கு கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிது, அவங்க போய் படிக்கிறாங்க ஹாஸ்பிட்டல். இப்படியாக ஏழைகளை மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாய்ப்பும் நம்ம ஏழை மக்களுக்கு கிடைக்கணும். பணக்காரர்கள் வச்சிருக்கிற இந்த காலேஜின் மூலமாக எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைப்பது இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு முதல் அடி எடுத்து வச்சார். அது நம்மளுக்கு நல்லதா இல்ல நம்ம எதிர்காலத்துக்கு நல்லதா, நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதான்றதை யோசிக்கணும். நம்ம இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு நீட்னால தமிழர்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, நம்ம பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி திணிப்பாங்க, இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் சொல்லக்கூடாதுங்க. மோதியை எடுத்து எடுத்துக்கிட்டு வந்திருக்கிற எஜுகேஷன் பாலிசி, அதாவது கல்வி திட்டம், அதுல தாய்மொழி கல்வி இருக்கணும். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் கட்டாயமா தாய்மொழி மூலமா கத்துக் கொடுங்க, முடிஞ்ச எட்டாம் கிளாஸ் வரைக்கும் கற்றுக் கொடுங்க, அதுக்கப்புறம் இங்கிலீஷும் படிக்கட்டும், மீதி எல்லா பாஷையும் படிக்கட்டும் தான் சட்டம் வந்திருக்குது. எஜு எஜுகேஷன் பாலிசி கல்வி திட்டம் எடுத்துட்டு வந்திருக்கு. அதையும் ஒரு விதமான ஒரு பிரச்சாரம் எடுத்துட்டு வருது. இல்லைங்க, அவங்க ஹிந்தி திணிக்கிறாங்க. யாரும் ஹிந்தியை திணிக்கல. நான் உங்களுக்கு இங்க நின்று சாட் கச்சிதமா சொல்றேன். இல்லைங்க ஹிந்தி திணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன கேளுங்க. ஹிந்தி திணிப்பு இல்ல, தாய்மொழி கல்வி. முடிஞ்சா மெடிக்கல் காலேஜில் கூட தமிழ் மூலமா மெடிக்கல் காலேஜ் பண்ணுங்கன்னு தான் சொல்றோம். இதை தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்படி ஒண்ணு ஒவ்வொரு திட்டத்திலையும் அவரு நம்ம மக்கள் எல்லாரையும் சேர்த்து எடுத்துட்டு போனோம். இத்தனை பேசுறவங்க நான் சொல்றேன் உங்களுக்கு, கடந்த ப பத்து ஆண்டுகள்ல தமிழ் மொழியை பற்றி, தமிழை பற்றி, தமிழ்லேந்து இருக்கக்கூடிய திருக்குறளை பற்றி நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல வெளிநாட்டிலையும் எடுத்து போய் எடுத்து பேசினவர் யாருங்க? இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்க எத்தனை பேர் வேணாலும் பாருங்க, எத்தனை முறை தமிழை எங்க பார் உலக அளவுல எடுத்துட்டு போய் பேசுறார் என்று. ஏன்னா தமிழ் அப்பேற்பட்ட மொழி. அந்த மொழியை இவரும் அதை நாலு பேர்கிட்ட பேசணும், அதை எடுத்து சொல்லணும்ன்ற அந்த விருப்பத்தோட செய்கிறார். தமிழ் மொழியோ மொழியின் அந்த பழமையை புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு பேசுறாங்க. ஏன் முன்னாடி நம்ம எல்லாரும் கூட பண்ணலாமே, நீங்களும் பண்ணுங்க, நானும் பண்றேன், யார் வேணா பண்ணலாம். அவர் ஏன் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ் மேல இருக்கக்கூடிய மரியாதையும், தமிழ் மொழியின் மேல இருக்கக்கூடிய, தமிழ் பண்பாட்டின் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதைக்கு மேலதான் அவர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நாங்க அதை நம்ப மாட்டோம், நம்ப வைக்க மாட்டோம், பொய் பிரச்சாரம் பண்ணுவோம்.
நான் இவங்க தான் போய் பண்றாங்க அவங்க தான் போய் பண்றான்னு சொல்லலைங்க. ஆனா உண்மைக்கு புறம்பா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே ஒரு மாயையை கிளப்புறது. தமிழ்நாடுனா பாரத நாட்டுல வேற எங்கெல்லாமோ எப்படியெல்லாம் இருந்தா என்ன, நம்ம எல்லாம் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. நம்ம ஏழைங்களுக்கும் நம்ம இன்னும் எத்தனையோ பண்ண வேண்டியது இருக்குது. அதனால அந்த மாதிரி கொள்கையோட மக்களை மனசுல வச்சுக்கிட்டு திட்டமா போட்டு அந்த திட்டத்தின் மூலமா மக்களுக்கு முன்னேறத்துக்கான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நான் இன்னும் ரொம்ப நேரம் உங்களோட பேசிக்கிட்டு அனாவசியமா உங்க டைம் எடுத்துக்கல. நீங்க முன்னுக்கு வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நான் கை கூப்பி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சியில சேர் சேர்றது எங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் கொடுக்குது. இன்னும் மக்களுக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணணுன்றதுனால அந்த செய்தியை பிரதமர் ஐயாக்கு தெரிவிச்சு அவர் மூலமா நம்ம பிராந்தத்துக்கு இன்னும் என்னெல்லாம் செய்யணுமோ செய்யறதுக்கான வாய்ப்பு எடுத்துட்டு வர்றதுக்கான உறுதியை நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.